அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று முருகனுடைய வழிபாடு மிகவும் எளிமையான முறையில் எப்படி செய்ய வேண்டும் மற்றும் உங்களுடைய கடன் பிரச்சனை, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கின்றது அப்படின்னா செவ்வாய் ஹோரையில் ஒரு வெற்றிலை வைத்து கல்லுப்பு வைத்து இந்த பரிகாரம் இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை குறையும். செவ்வாய் ஹோரையில் தான் செய்யணும். நீங்கள் வந்து முருகனுடைய வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு செய்தாலும் இந்த பரிகாரம் மட்டும் நீங்கள் செவ்வாய் ஹோரையில் பண்ணுங்கள். செவ்வாய் ஹோரையில் பண்ணும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை குறை குறையும். இப்போ உங்களுக்கு நகை அடமானத்தில் இருக்குது அப்படின்னாலும் இந்த பரிகாரம் செய்யும்போது நகை வந்து திருப்பிடலாம், சீக்கிரமாக திருப்பிடலாம். எப்படி இந்த பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முருகனுடைய படத்திற்கு வந்து சந்தன குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை எப்போதுமே நம்ம ஒரு துணியால் தொடச்சிட்டு சந்தன குங்குமம் பொட்டு வச்சுட்டு பிற பூக்கள் வைங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஃபோட்டோவுக்கு வந்து நீங்கள் கட்டாயமாக சந்தன குங்குமம் வைக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து நீங்கள் வந்து பூக்கள் வந்து உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அதை வைத்து நீங்கள் வந்து வழிபாடு செய்துக்கோங்க. அடுத்து தீபம் பார்த்தீங்கன்னா ஒரு தீபம் ஏற்றிக்கோங்க. முடிந்தால் நெய் தீபமாக ஏற்றுங்க, அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். திரி பார்த்தீங்கன்னா சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றுவது செவ்வாய்க்கிழமை என்று ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அடுத்து நெய்வேத்தியமாக வெற்றிலை பாக்கு, செவ்வாழை வாழைப்பழம், மாதுளம்பழம், திணை மாவு, தேன் கலந்து உங்களால் என்ன முடியுதோ நெய்வேத்தியம் வைக்கலாம். வாழைப்பழம் வைக்கலாம், மற்றும் பழங்கள் வைக்கலாம். நம்மக்கிட்ட என்ன பழங்கள் இருக்கோ அந்த பழங்கள் வைத்து நம்ம அதை பிரசாதமாக நம்ம சாப்பிட்டுக்கலாம். நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்துட்டு நீங்கள் வந்து சொல்ல வேண்டிய நாமங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓம் முருகா போற்றி சொல்லலாம், அல்லது நீங்கள் வந்து கந்த சஷ்டி கவச பாராயணம் பண்ணலாம், வேல்மாறல் படிக்கலாம், ஓம் சரவணபவாய நமக்கு இந்த நாமத்தை கூட சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும், நல்ல பலன் கிடைக்கும். வழிபாடு செய்துட்டு முருகனுக்கு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு வழிபாடு செய்து செய்துடுங்க. அல்லது நீங்கள் செவ்வாய் ஹோரையில் வழிபாடு செய்ய விருப்பப்பட்டீங்க அப்படின்னா செவ்வாய் ஹோரையிலே நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பண பிரச்சனை இருப்பவர்கள் மட்டும் இந்த பரிகாரம் செய்யுங்க. இதற்கு தேவையானது என்ன அப்படின்னா ஒரு வெற்றிலை, நல்ல வெற்றிலை ஒன்று வேண்டும், கல்லுப்பு கொஞ்சம் வேண்டும், மிளகு வேண்டும், சந்தனம், குங்குமம், மஞ்சள் வேண்டும். இது முக்கியமாக தேவைப்படும். இப்போ வந்து வெற்றிலை எடுத்துக்கோங்க. ஒரு சிவப்பு நிற துணி அல்லது ஒரு தாம்பழத்தட்டு, சின்னதாக ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதற்கு மேலே வந்து ஒரு வெற்றிலை வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலை வைத்துட்டு ஓம் அப்படிங்கிறத சந்தனத்தால் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதற்கு மேலே குங்குமம் வச்சுக்கோங்க. உங்கள் மோதிர விரலால் நீங்கள் எழுதி கொள்ளலாம். எழுதிட்டு அதற்கு மேலே ஒரு கைப்பிடி அளவோ அல்லது ஒரு ஸ்பூன் அளவோ நீங்கள் கல்லுப்பு அந்த வெ வெத்தலைக்கு மேலே வச்சுடுங்க. வைத்துட்டு மிளகு பார்த்தீங்கன்னா ஆறு மிளகு போட்டுக்கோங்க. அந்த கல்லுப்புக்கு மேலே ஆறு மிளகு போட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள். என்ன மஞ்சள் வேண்டுமானாலும் இருக்கலாம். கஸ்தூரி மஞ்சளாக இருக்கலாம், அல்லது வெ வெள்ளி மஞ்சள் பவுடராக இருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் பூஜை அறையில் வச்சுருப்பீங்க பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் கூட எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க, ஒரு சிட்டிகை அளவு எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த மிளகு உப்புக்கு மேலே பரப்பி விட்டுருங்க.
அடுத்து குங்குமம் கொஞ்சம் பரப்பி விட்டுருங்க. விட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா கிராம்பு, ஆறு கிராம்பு அல்லது ஒரு கிராம்பு எடுத்து அதற்கு மேலே வச்சிடுங்க. வைத்துட்டு முருகப்பெருமானை மனம் முருகி பிரார்த்தனை செய்துட்டு ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று அதற்கு மேலே வச்சிருங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயம் கையில் வைத்துட்டு நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை எவ்வளோ பணம் கடன் இருக்கோ அதை சொல்லி வேண்டிக்கோங்க. அதே போல் நகை எவ்வளோ அடமானத்தில் இருக்கோ அதை சொல்லி வேண்டிட்டு உங்களுடைய பிரார்த்தனை வைத்துட்டு நீங்கள் அந்த நாணயத்தை எடுத்து அந்த கல்லுப்புக்கு மேலே வச்சிருங்க. உங்களுடைய வேண்டுதல் அப்படியே பலிக்கும். அதாவது இப்போ நகை அடமானத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்கமே, ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே இந்த நகை நான் திருப்பணும்னு வேண்டிக்கோங்க. முருகா நான் வந்து நாளைக்கே திருப்பணும் அப்படின்னா அது நமக்கு சாத்தியமாகாது. உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கோ இந்த நாட்களுக்குள்ளே என் கைக்கு வந்து வர வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக நடக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நகை இத்தனை நாட்களுக்குள்ளே என்னுடைய கடன் வந்து அடைந்து விடணும் முருகா அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கோ அதுக்கேற்ற நாளை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஒரு லட்சம் கடன் இருக்குது அப்படின்னா ஒரு மூன்று மாதம் ஒரு இரண்டு மாதம் இந்த மாதத்துக்குள்ளே என் கடனை அடைச்சிடணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா கட்டாயமாக அடைஞ்சிடும். ஏதாவது ஒரு மிராக்கள் நிச்சயமாக நடக்கும். முருகா எனக்கு நாளைக்கே நான் ரெண்டு லட்சம் கடனை அடைக்கணும் முருகா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கட்டாயமாக அது நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அதனால் ஒரு இரண்டு மூன்று மாதம் டைம் எடுங்க. எடுத்துட்டு இந்த பிரார்த்தனை பண்ணுங்க, நிச்சயமாக நிறைவேறும். இந்த பரிகாரம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை நாட்கள் சொல்கிறீங்களோ அத்தனை நாட்களுக்குள்ள முருகன் உங்களுக்கு நிறைவேற்றி வைப்பார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் பணம் வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சுருப்பீங்க. எப்படி இருந்தாலும் ப பணம் வந்து அந்த கடனை அடைப்பதற்காக ஓரளவு அமௌண்ட் வச்சுருப்பீங்க இல்லையா? இன்னும் கொஞ்சம் நமக்கு தேவைப்படும். அதற்கான நம்ம வந்து சூழ்நிலை நம்ம ஏற்படுத்திக்கணும். அதாவது பணத்தை சேமித்து வைக்கணும், அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் உழைப்பு அதிகப்படுத்தணும். முருகனுடைய அருளால் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மிராக்கள் நமக்கு நிச்சயமாக நடக்கும். நம்மளுடைய வேண்டுதலும் சரியாக இருக்கணும் மற்றும் நம்மளுடைய இது வேலைகளும் சரியாக இருக்கணும். நம்ம என்ன சொல்கிறோமோ அதை சரியாக நம்ம அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இந்த பரிகாரம் செய்துட்டு நீங்கள் முருகன்கிட்ட கேட்டிங்கன்னா நீங்கள் எத்தனை நாட்கள் சொல்கிறீங்களோ அத்தனை நாட்களில் சரியாக உங்களுக்கு அது வந்து நடந்துடும். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு லட்சம் கடன் வச்சுருக்கிறீங்க, ஒரு நகையோ அல்லது நீங்கள் யார்ட்டோ கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு மாத வருமானம் இருபதாயிரம்னு வச்சுக்கோங்கமே, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு பத்தாயிரரூபா இப்படி செலவழிச்சிட்டு மிச்சம் பத்தாயிரரூபா மிச்சம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது சேர்க்கறதுக்கு உங்களுக்கு பத்து மாதம் ஆகும் அந்த ஒரு லட்சம் சேர்க்கறதுக்கு. ஆனால் உங்களுக்கு பார்த்துன்னு ஏதாவது ஒரு மிராக்கள் நடந்து சீக்கிரமாக அடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எல்லாருக்குமே இருக்கத்தானே செய்யும். கடன் இருப்பவர்களுக்கு அனைவருக்குமே சீக்கிரம் அடைக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை எல்லாமே இருக்கதான் செய்யும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பத்து மாதத்தை ஒரு ஐந்து மாதமாக அல்லது நாலு மாதமாக நீங்கள் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அதற்குள்ளே நான் எப்படியாவது எனக்கு வந்து நான் கடனை அடைக்கணும், ஏதாவது ஒரு வழி கொடுங்க முருகான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அது அடையும். இல்லை பொறுமையாக நான் பத்து மாதத்துக்குள்ளே நான் நிதானமாக அடைச்சிக்கிறேன்னு நீங்கள் கேட்டாலும் அது கட்டாயமாக பார்த்தீங்கன்னா அடையும். நீங்கள் வந்து நாட்கள் நீங்கள் சரியாக கேட்கும்போது முருகன்கிட்ட முருகன் பார்த்து உங்களுக்கு சரியாக அமைத்து கொடுப்பார். இந்த மாதிரி வேண்டுதல் வைத்து நிறைய பேருக்கு நடந்திருக்கு முரு முருகன்கிட்ட. அதனால தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து உடனே உடனே எல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்க போய் தான் நம்ம ஏமாந்து நிற்கிறோம். அதாவது அந்த இறைவனிடம் வந்து நம்ம சரணாகதி அடைய முடியாமல் கொஞ்சம் தள்ளி வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம உடனே உடனே நம்ம நடக்கணும் அப்படிங்கிறது நம்ம நினைக்கிறோம். அது அந்த இறைவனுக்கே பொறுக்காது இல்லையா? நம்ம செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு உடனே உடனே சரியாகணும்னா அந்த இறைவன் எப் என்ன பண்ணுவார்? நமக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேண்டும். அந்த இறைவன் பார்த்தீங்கன்னா அதற்கேற்றமாக நமக்கு சூழ்நிலை அமைத்து கொடுப்பாரு. நம்ம சீக்கிரமாக அதை அடைத்து விடலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த பரிகாரமும் உடனே உடனே வந்து பலன் கிடைக்கவே கிடைக்காது. எதுவுமே அப்படிதான். இறைவனோட வழிபாடு செஞ்சாலும் ஒரே நாளில் நமக்கு எல்லாம் மாறும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இறைவனோட வழிபாடு செய்யவே நம்ம முடியாது, என்றைக்குமே செய்ய முடியாது. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும்னு நினைத்தால் மட்டும்தான் நீங்கள் இறைவனை கடைசி வரை உங்கள் உயிர் மூச்சு இருக்கிற வரை நீங்கள் இறைவனை வழிபாடு செய்வீங்க. இல்லைன்னா பாதியிலே விட்டுருவீங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வெறுத்து போயிட்டு வாழ்க்கையே எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற வெறுத்து போயிட்டு நீங்கள் இருந்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அளவுக்கு அதிகமான ஆசையும் மற்ற அளவுக்கு அதிகமாக வேண்டுதலும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நமக்கே கோபம் வந்துடும். எதற்காக அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் அந்த இடத்துல நடக்காது. நம்ம எல்லாமே உடனே உடனே நடக்கும்னு நினைக்கிறோம், அது வந்து நடக்காது. ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னா அதுக்கு பத்து மாதம் டைம் ஆகும். பத்து மாதம் கழிச்சு தான் நமக்கு குழந்தையே பிறக்கும். அப்படி இருக்கும்போது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா டா டைம், காலம், தாமதம் எல்லாம் ஆகத்தான் செய்யும். நம்ம வந்து நம்ம பக்தி உண்மையாக வைத்து கொஞ்ச நாள் பொறுத்து நம்ம பொறுமையாக இருக்கும்போது தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். பொறுமைக்கு என்றைக்குமே வெற்றி கிடைக்கும். இறைவனிடம் எப்போதுமே நீங்கள் கேளுங்க. கேட்க கேட்டால் தான் தரப்படும். கேளுங்க, அதற்கான அவகாசத்தையும் கேளுங்க, அதற்கான வழிகளையும் கேளுங்க, என்ன செய்யணும்னு கேளுங்க. அவர் உங்களுக்கு வழிகள் காமிப்பார். எனக்கு உடனே உடனே நீ செய்து கொடுன்னு நம்ம கட்டளை போடக்கூடாது. அதாவது நம்ம வந்து ஆர்டர் போடக்கூடாது, சரிங்களா? அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. எல்லாருமே பார்த்தோன்னா இப்போ பக்தி வழிபாடை வந்து எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பணத்திற்காக மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் உடனே நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பக்தி இப்போ பயன்படுத்துகிறாங்களே தவிர, எனக்கு பொறுமை வேண்டும், என்னுடைய பிரச்சனை நான் சமாளிக்கணும், அதற்கு சக்தி கொடுங்க அப்படிங்கிறது இப்போ யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. எல்லாமே பணம் கொடு, நான் வந்து மாடி வீடு கட்டணும், சொகுசான வாழ்க்கை வாழணும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர, வ வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனையும் எப்படி நான் சரி பண்ணணும், நல்ல ஒரு ஞானத்தை கொடு, அறிவை கொடுன்னு ஒருத்தரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. கேட்கணும் கட்டாயமாக. அந்த அறிவு ஞானம் இருந்தால் மட்டும்தான் செல்வம் நம்மளை தேடி வருங்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. எப்போதுமே இறைவனிடம் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள், தாராளமாக சொல்லலாம், உங்களுடைய பாரத்தை இறக்கி வைக்கிறதுக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி உழைக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவர்கிட்ட வழிகள் கேளுங்க. எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வழிகள் கேளுங்க. எப்படி ஆரோக்கியமாக இருக்கணும் அதற்காக வழிகள் கேளுங்க. எப்படி நான் பிழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வழிகள் கேளுங்க. நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கேளுங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அழுகக்கூடாது. இறைவன்கிட்ட போய் நம்ம கேட்கணும், நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறத கேட்கணும். அவர் ஏதாவது ஒரு மூலமாக நமக்கு வந்து விடையை கொடுத்துருவார். அவர் நம்ம எல்லாமே ஒரு நம்பிக்கை தாங்க, நம்பிக்கை தான். நம்ம யாரும் பார்த்தோன்னா இறைவனை வந்து நேரில் யாரும் பார்த்தது கிடையாது. எல்லாமே ஒரு உணர்வு தான், சரிங்களா? நமக்கு உணர்வு தான் நமக்கு எல்லாமே நமக்கு கற்றுக் கொடுக்குது. முருகனாய் நீயே பார்த்துக்கோ என்னுடைய வாழ்க்கையை அப்படிங்கிறத சொல்லிட்டு அதோட பிரச்சனையை சரி பண்ண நீங்கள் முன் வரும்போதும் அது சரியாயிடும். இப்போ இந்த பரிகாரமே சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த பரிகாரம் செஞ்சால் உங்களுக்கு நிச்சயமாக சரியாகும். உங்களுடைய தைரியம் முதல்ல அதிகமாகும், நம்பிக்கை அதிகமாகும். அடுத்து நீங்களே கடனை அடைப்பதற்கான வழிகளை எடுக்கும்போது அது தானாக அடைஞ்சிரும். நம்பிக்கையுடன் இருங்க, எல்லாமே நல்லதே நடக்கும். இந்த பரிகாரம் செய்துட்டு இந்த பரிகாரத்துக்குள்ள பொருளை பார்த்தீங்கன்னா புதன் புதன்கிழமை காலையில் கால்படாத இடத்துல போட்டுருங்க. ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு எப்போ முருகன் கோயிலுக்கு போகிறீங்களோ அப்போ உண்டியில் போட்டுருங்க. அதுவரை நீங்கள் வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சிடலாம். இல்லைன்னா மற்ற ஏதாவது பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.